ஆலகிராமம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் ஊஞ்சல் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஆலகிராமம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய மண்டலாபிஷேக பூர்த்தி விழாவை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ அர்ஜுன மகாராஜா மற்றும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஊஞ்சலில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு ஊஞ்சல் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு மதுரையில் பழமை வாய்ந்த நவநீத கிருஷ்ணன் திருக்கோவிலில் இன்று திருக்கல்யாணம் கோலாகலம். திரளான பக்தர்கள் தரிசனம். மதுரை பந்தடி ஐந்தாவது தெருப்பகுதியில் உள்ள அறுபது ஆண்டுக்கு மேலான மிகவும் பழமையான நவநீத கிருஷ்ணன் கோவிலில் ஒவ்வொரு வருடமும் கிருஷ்ண ஜெயந்தி மிக சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இந்த வருட கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு இருபத்தி ஆறாம் தேதி கோகுலாஷ்டமி உற்சவம் நடைபெற்றது. தொடர்ந்து இருபத்தி ஏழாம் தேதி தைலக்காப்பு உற்சவம், கீதா பாராயணம், தீபாராதனை நடைபெற்றது. இருபத்தி எட்டாம் தேதி விழாவின் சிகர நிகழ்ச்சியாக உற்சவர் ஸ்ரீனிவாச பெருமாள் ருக்மணி அம்பாள் அலங்கரிக்கப்பட்டு ஹோமம் வளர்க்கப்பட்டு வேதாச்சாரியார்கள் வேத மந்திரம் ஓத மங்கள வாத்தியம் முழங்க திரளான பக்தர்கள் முன்னிலையில் திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டு மாலை மாற்றும் திருக்கல்யாணம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து தீபாராதனை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து கல்யாண அறுசுவை விருந்து நடைபெற்றது. இன்றிரவு ஆஞ்சநேயர் உற்சவம் மற்றும் பிருந்தாவன கோலாட்டமும் தீப கேளிக்கையும் நடைபெற உள்ளது. தஞ்சை மாவட்டம் மருத்துவக்குடி அருள்மிகு ஸ்ரீ மாணிக்க நாச்சியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடந்தது. தஞ்சை மாவட்டம் ஆடுதுறை அருகே ஐம்பத்தி ஒன்பது நெல் ரகங்கள் வெளியிடப்பட்டு பெருமை மிகு மருத்துவக்குடி தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவன வளாகத்தில் வேண்டுவோருக்கு வேண்டுவன வழங்கி அருள்பாலித்து வரும் ஸ்ரீ மாணிக்க நாச்சியார் அம்மனின் ஆலயத்தை பழுது நீக்கி வர்ணகலா வேலைகள் செய்து புதுப்பித்து புது பொலிவுடன் கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடந்தது. கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பூர்வாங்க பூஜைகளுடன் தொடங்கியது. தொடர்ந்து அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், கிராம சாந்தி, வாச சாந்தி, மிருட்சங்கிரகணம் உள்ளிட்ட பூஜைகளும் தொடர்ந்து மகா பூர்ணாகதியும் நடந்தது. தொடர்ந்து கோவிலின் அருகே அமைக்கப்பட்டிருந்த யாகசாலை மண்டபத்தில் இரண்டு கால யாகசாலை பூஜைகளுடன் பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்ட கலசங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோவிலின் விமானங்களுக்கும் கும்பாபிஷேகமும் மூலவரான ஸ்ரீ மாணிக்க நாச்சியம்மன், வீரன், கணபதி, நாகதேவதை உள்ளிட்ட பரிவார தெய்வங்கள் மகா அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு மகா தீபாராதனை நடந்தது. இதில் ஆடுதுறை பேரூராட்சி பெருந்தலைவர் மா க ஸ்டாலின், ஆடுதுறை தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிலைய இயக்குநர் கே சுப்பிரமணியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தட்சனின் தலையை கொய்து வீரபத்திரர் அவதரித்து திருப்பறியலூர் எனப்படும் பரசலூர் வீரட்டேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகம். இரண்டாம் கால யாகசாலை மற்றும் மகா ருத்ர யாகத்தில் தருமபுரம் ஆதீன குருமகா சன்னிதானம் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவிலை அடுத்து திருப்பறியலூர் எனப்படும் பரசலூர் அமைந்துள்ளது. இங்கு தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான பாடல் பெற்று ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இளங்கொம்பனையாள் உடனுரை வீரட்டேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. சிவனுக்கு அவிர்ப்பாகம் கொடுக்க மறுத்த தட்சனின் யாகத்தை அழித்து வீரபத்திரர் அவதரித்த இடமாகும். இந்த ஆலயத்தில் வேண்டியதை கொடுக்கும் சமகன் எனப்படும் மந்திரம் பிறந்த ஸ்தலமாக போற்றப்படுகிறது. ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் வரும் முப்பதாம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு நேற்று முதல் கால யாகசாலை பூஜைகள் துவங்கி நடைபெற்று வருகின்றன. இன்று இரண்டாவது கால யாகசாலை பூஜைகள் மற்றும் மகா பூர்ணாகதி நடைபெற்றது. தொடர்ந்து நூற்றி இருபத்தோரு வேத விற்பனர்கள் கொண்டு பதினான்காயிரத்து அறுநூற்றி முப்பத்தி ஓரு முறை ருத்ர பாராயணம் செய்து ஆகுதி அளிக்கும் மகா ருத்ர அபிஷேகத்திற்கான யாகம் செய்யப்பட்டது. தருமபுரம் ஆதீன குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். நாமக்கல் பாண்டமங்கலம் பெருமாள் ஆலயத்தில் கிருஷ்ண ஜெயந்தி விழா, நவநீத கிருஷ்ணன் திருவீதி உலா, உரியடி திருவிழா. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அருகே உள்ள பாண்டமங்கலத்தில் எழுந்தருளியுள்ள அலமேலு மங்கா கோதாநாயகி சமேத பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி கோவில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நவநீத கிருஷ்ணன் சிறிய தேரில் திருவீதி உலா நடைபெற்றது. பக்தர்கள் வழிநெடுக தேங்காய் உடைத்து வணங்கினர். அப்போது உரியடி விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் பேட்டப்பாளையம் அருங்கரை சந்தனம் நாச்சிமார் ஆலய பாலாலய விழா. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஒன்றியம் பேட்டப்பாளையம் காவிரிக்கரை மீது அமைந்துள்ள இந்து அறநிலைத்துறைக்குட்பட்டு ஸ்ரீ அருங்கரை சந்தனம் நாச்சிமார் சுவாமிகளின் பாலாலய விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக நேற்று மாலை முதல் கால யாகசாலை பூஜை கணபதி வழிபாட்டுடன் துவங்கி முதற்கால யாகசாலை பூஜை நிறைவுற்றது. இன்று இரண்டாம் நாள் சிறப்பு வழிபாட்டுடன் துவங்கியது. இரண்டாம் கால யாகசாலை பூஜையை சிவாச்சாரியார்கள் மிக விமர்சையாக செய்தனர். அப்போது பூர்ணாகதி நிறைவுற்று பின்னர் கலச புறப்பாடு திருக்கோவில் சுற்றி வந்ததும் அத்திமரத்தில் வரையப்பட்ட அருங்கரை அம்மன் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு புனித கலச தீர்த்தம் ஊற்றப்பட்டு பின்னர் பூக்களால் அலங்காரம் செய்த பின் மகாதீபம் காண்பிக்கப்பட்டு பாலாலய விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் நாமக்கல் எம் எல் ஏ ராமலிங்கம் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதில் கோவில் நிர்வாகத்தினர், குடிப்பாட்டுக்காரர்கள், ஊர் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை ரயிலடி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் ஆலய திருக்குடமுழுக்கு விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம்.
மயிலாடுதுறை ரயிலடி வடுக தெருவில் இந்து சமய அறநிலைத்துறைக்குட்பட்ட அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோவில் உள்ளது. இவ்வாலயம் புனரமைக்கப்பட்டு இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி யாகசாலை பூஜைகள் தொடங்கி நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புனித நீர் அடங்கிய கடங்களை எடுத்துக்கொண்டு பட்டாச்சாரியார்கள் மேளதாள வாத்தியங்கள் முழங்க விமான கும்பம் அடைந்தனர். அங்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு விமான கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாளுக்கு சம்பரோக்ஷணம் நடைபெற்றது. பெருமாளுக்கு புனித நீரால் மகா அபிஷேகம், மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். வீடூர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு உரியடி வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் கிராமத்தில் எழுந்து அருள்பாலித்து வரும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு மூலவர்கள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து உற்சவர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஸ்ரீ கிருஷ்ணராக அலங்கரிக்கப்பட்டு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து கோவில் எதிரில் முதலில் ஸ்ரீ கிருஷ்ணராக காட்சியளித்து ஸ்ரீ வரதராஜ பெருமாள் உரியடிக்கும் வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து கிராம சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் வெகு சிறப்பாக நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கும்பகோணம் அருகே மரத்துறையில் அமைந்துள்ள ஸ்ரீ மன்மதேஸ்வரர் மற்றும் சப்த கன்னிகள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே மரத்துறை தெற்கு தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மன்மதேஸ்வரர் மற்றும் சப்த கன்னிகள் ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு திருப்பணி நடைபெற்று முடிவுற்ற நிலையில் கும்பாபிஷேக ஏற்பாடுகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், பூர்வாங்க பூஜைகள் உட்பட இரண்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மேள தாளங்களுடன் வேத மந்திரங்கள் முழங்க அருள்மிகு ஸ்ரீ மன்மதேஸ்வரர் மற்றும் சப்த கன்னிகள் பரிவார தெய்வங்களின் ஆலய கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கிராம மக்கள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை மரத்துறை கிராமவாசிகள் செய்திருந்தனர். திருத்துறைப்பூண்டி ஸ்ரீராமர் கோவிலில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா உரியடி கோலாட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீராமர் கோவிலில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் பிறந்த தினத்தினை முன்னிட்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காலை சுவாமிக்கு திருமஞ்சனம், சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் நாம சங்கீர்த்தனம் நடைபெற்றது. இரவு பக்தர்கள் அவரவர் குழந்தைகளுக்கு கிருஷ்ணன் போல அலங்காரம் செய்து கோவிலுக்கு அழைத்து வந்து உரியடி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அப்போது குழந்தை கிருஷ்ணன் பூ, மிட்டாய், பிஸ்கெட், வெண்ணெய், பால், மஞ்சள் நீர் உள்ளிட்ட உரியடி பனையை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா என முழக்கமிட்டு உடைத்தனர். தொடர்ந்து பெருமாள் சுவாமி புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.